வந்திருக்காருன்னு பார்ப்போம். இந்த கொத்தரங்காய் அள்ளிட்டு வந்துட்டார் ஐயா. ஏன் ஆமாம் கொத்தரங்காய்?
கொத்தரங்காய் எனக்கு பிடிக்கும். கொத்தரங்காய், அவரைக்காய், அதுதான் நாட்டு காய்கறிகள். எது சாப்பிடணுமோ அது சாப்பிட்றதில்ல.
கொத்தவரங்காய், அவரைக்காய், முள்ளங்கி.
இந்த காய்கறி 150 ரூபா.
ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இல்லை. உனக்கு எந்த காய் வேணும்? இதில் எடு பார்ப்போம். எந்த காய் பிடிக்கும் உனக்கு? ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஓகே சரி, நறுக்குவோமா காய்கறி? ஆ இந்தா இதை சாப்பிடுங்க. இந்த ஆவச்சு பாரு, சூப்பராக இருக்கும்.
அவனுக்கா தெரியாது.
இந்த ஆவச்சுக்கடி கடிச்சு பாரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு ஆடி மொத வெள்ளி. நம்ம வீட்டு ஸ்பெஷல் இன்றைக்கி வந்து சாம்பார். சாம்பார் தான் இன்றைக்கி வைக்க போகிறோம். வெயில் கம்மியாக இருந்தது. முந்தா நாள் மழை பெஞ்சது, நேற்று ஓரளவு வெயில் அடிச்சது. இன்றைக்கி காலையிலேருந்து வெயிலே இல்லை. சரி வெளியில் விறகடுப்பில் வச்சு சமைச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அங்கனக்குள்ளேயே அடுப்பு வச்சுருக்கேன்னா அப்போ அங்கே வீட்டை ஒட்டியே அங்கே சமைப்போம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். பருப்பெல்லாம் உள்ளார வேக வச்சுட்டு திரும்ப பார்த்தா லேசாக வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு. சரி இங்கே நிழல்ல வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியில் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் சாம்பார் வச்சுட்டு பொரியல் என்ன, அது முட்டைக்கோசு இல்லைன்னா உருளைக்கிழங்கு ஏதாவது ஒரு பொரியல் பண்ணி லஞ்சு இன்றைக்கி சாப்பிடுவோம். காலையிலேயே குளிச்சுட்டு வீட்டில் விளக்கெல்லாம் ஏற்றி சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு தான் மதியத்துக்கு இப்போ சமைச்சிக்கிட்டு இருக்கோம். நீங்களாம் இன்றைக்கி எந்த கோயிலுக்கு போனீங்க என்னன்னு சொல்லுங்கள். திருப்பூரில் இருக்கிறப்ப எல்லாம்
ஏன் சத்தமாக பேச முடியாதா?
ஏன் சத்தமாக பேசலையா?
ரொம்ப வர வர ரொம்ப இதாக பண்ணிகிட்டு இருக்கிறேன், உனக்குள்ளே பேசிக்கிற மாதிரி.
என்ன வேகமாக பேசலையா? நான் மட்டும் கேட்கலையா நான் பேசுனது?
எனக்கு கேட்குது, மைக்கு கேட்கணும்ல.
அதுக்கு பேச முடியாது சத்தமாக.
ரெண்டு வைடா, ரெண்டு எடுத்து வைடா, ரெண்டு
வைடா, ரெண்டு எடுத்து வைடாங்க. அவன் காய் எடுத்து வைக்கிறான் முதல். திருப்பூரில் இருக்கிறப்ப எல்லாம் வந்துட்டு அந்த ஆடி மாசத்துல அந்த வர்ற அந்த வெள்ளிக்கிழமையில எந்தெந்த கோயிலுக்கு போகலான்னு எல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு கோயிலுக்கு போவோம். இப்போ இங்கே வந்து அப்படியே மறந்தாச்சு. வீட்டிலலாம் அன்றைக்கி சாமி கும்பிட்டோம். நீங்களாம் வெளியில் எங்கேயாவது கோயிலுக்கெலாம் அன்றைக்கி போயிருந்தீங்கன்னா சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். அப்படியே எங்களுக்காகவும் வேண்டிட்டு வாங்க. ஏன்னா தான் சொல்லுடா, வேண்டிட்டு வர சொல்லு, சாமி கும்பிட்டு வர சொல்லு, சாமி கும்பிட சொல்லு. ஆ என்ன சொல்ல மாட்டியா? போடுங்க எல்லாத்தையும். முட்டைக்கோஸ் பொரியல் போடவா?
பாதி போடு, அது போதும். அது
எல்லாத்தையும் பைக்குள்ளே பொறுக்கி வைங்க.
இந்தாங்க எல்லாத்தையும் அள்ளி போடுறி. ம் ம் போடு போடு. ம் ம் முள்ளு வரானே. தூக்கி போடுறி, அள்ளி போடு அள்ளி போடு எல்லாத்தையும் அள்ளி போடு.
அந்த வெட்டின காய் எடுத்து அங்கிட்டு போட மாட்டுக்கு.
போடுறேன் போடுறேன்.
ஏய் நீ அதை போடாதடா,
அதல்ல அதல்ல. நான் இந்த காயை போடுறேன், நீ அதை பையில அள்ளி வைங்க. இந்தா.
சாப்பிட மாட்டேங்குது.
அது கொடுத்து பழகுன மாடு சாப்பிடுவாமா.
ம் ம்.
அது காய்கறியெல்லாம் நீ வாங்கிக்க வா நீ.
டேய் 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 டேய்,
அமுதன் அதை திங்கிட்டா மாடு. நீ வா.
இது அவங்க மாடு தானே அது?
அவங்க மாடு தான்.
ம்.
பாருங்க, மாட்டை பார்த்து ஒரு பயமே எதுவும் கிடையாது.
ஏய் அடிக்காத.
தோத கிண்ணத்தை எடுத்து கொடுங்களேன்.
ஜாடா ஜாடா கொஞ்சம் வா. ஏய் ஐயப்பா அடிக்கிறான்டா. முதல்ல இங்க வா, இங்க வா, இதை இங்க வா.
வா வா.
ஆத்தாட்ட எடுத்து கொடு இதை.
தோ அந்த பாத்திரத்தை போய் எடுத்துட்டு வா.
இங்கே இதை எடுத்து கொடு இதை ஆத்தாட்ட. இங்க வா.
வாடி போ. சரி, நான் யாருன்னு கேளாமா?
இது யாரா அது? ஆ அமுதன் இங்க பாரு.
ஐயா கூப்பிடுறாங்க பாரு, என்னன்னு கேளு.
இந்த பாருடா, இது யார் அது? அது யார் அது? ஆ
நான் யாரு? யாருன்னு சொல்லு.
ஆ அம்மாவா?
அம்மாக்கா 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 பையன்.
அம்மாக்கா அம்மாக்கா. ஆ
அவங்க அம்மா அம்மாக்காங்கிறாங்கல்ல, அவனும் அம்மாக்கா.
இப்போ ஏறிடுறாமல வந்து கட்டையில் போ.
ம் ம் சாம்பார் வைக்கிறதுக்கு வந்துட்டு எங்களுக்கு தேவையான அளவு காய்கறியெல்லாம் கட் பண்ணி சுத்தமாக கழுவிட்டு அடுப்பில் வச்சுட்டேன். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். இது வந்துட்டு பருப்பு வந்து துவரம் பருப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாமே வேக வச்சு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்து வந்திருக்கேன். அப்படியே அந்த பருப்பையும் சேர்த்துப்போம்.
காய்கறி வதக்கலையா?
இதுக்கு லாஸ்ட் வதக்க தேவையில்ல, தாளிப்பு வந்து லாஸ்ட்டாக கொடுத்துப்போம்.
தண்ணி ஊற்றலை?
என்ன தண்ணி ஊற்றிருக்கேன் மாமா, அங்கே இருங்களா, தீ வெளியில் வருது.
ம்.
தண்ணி ஊற்றணும், தேவையான அளவு ஊற்றுறேன் தண்ணி.
அதாங்க வெளியில போகுதுங்க தான் அந்த புல்லுல இது பண்ணி போகுது.
ம் ம் உன் பக்கம் வருது போகிறோம்ல, அனுப்பிச்சுடு.
மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இல்லைம்மா வருது மாமா, தெரியல, புல்லு அடியில் இருக்குல்ல. ம் மஞ்சள் தூள், உப்பு, சாம்பார் தூள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்து விட்டுருவோம். சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம மண்ணை மாமி மசாலாவில் வந்து நம்ம சாம்பார் தூள் கொடுத்துட்ருக்கோம். அது கூடயே மசாலா பொருட்கள், ஹேர் ஆயிலு
உப்பு, சோம்பு, சீரகம் எல்லாம் கொடுக்குறோம், வாங்கிக்கங்க.
எல்லாம் கொடுக்குறோம். நம்மளோட சாம்பார் தூளை பயன்படுத்தி தான் இன்றைக்கி சாம்பார் தூள் சும்மா கம கமன்னு வச்சுக்கிட்டு இருக்கோம். யாருக்கெல்லாம் சாம்பார் தூள் வேணுமோ ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பர் கான்டெக்ட் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம். ஏன்னா இந்த ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எங்களை மாதிரி சாம்பார் சாப்பிடாதவங்க கூட இந்த வெள்ளிக்கிழமையில சாம்பார் வைப்பீங்க. அதனால் எங்கள் வீட்டில் மண்ணை மாமி மசாலாவில் உள்ள சாம்பார் தூளை வாங்கி பயன்படுத்தி கண்டிப்பாக பாருங்கள். எங்கள் வீட்டுக்காரர் வந்து ப்ரொமோட் பண்ணாமல் சாம்பார் வைக்கிறேன்னு என்னை திட்டுறாங்க. அதுக்காகயாவது வாங்குங்க. சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி கொண்டு
என்ன வேணும் உனக்கு? ஆ, என்னதான் வேணும் உனக்கு? காய்கறி போட்டாலும் சாப்பிட மாட்டேங்கிற. பிச்சு போடுவோம், பிச்சு பார்த்துக்க.
சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிப்போம். அவ்வளோதான் அவ்வளோதான். இப்போ வந்து எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ வந்து உங்களுக்கு வந்து காரமாக வேணும்னா இந்த சாம்பார் தூள் உள்ள காரமே கரெக்டாக இருக்கும். சில பேருக்கு இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னா நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். எங்களுக்கு இந்த காரமே போதும், அதனால் மிளகாத்தூள் எதுவும் சேர்க்கலை. நல்லா கொதியட்டும். ஒரு கொட்டை புளி கரைசி ஊற்றுவோம். இப்போ மாங்காய் போடுறதுனால புளி வேண்டாம். ஃபஸ்ட்டு காய்கறி வாங்கிட்டு வந்தப்போ மாங்காய் இல்லை, அதனால் புளி ஊற்றலான் இருந்தேன். இப்போ கடைக்கு போனாங்க, அவங்க மாங்காய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் மாங்காய் சேர்க்குறதுனால புளி ஊற்றலை. நீங்கள் மாங்காய் சேர்க்காம இருந்தால் கண்டிப்பாக ஒரு கொட்டை புளி கரைசி ஊற்றிக்கணும். இப்போ நல்லா காயெல்லாம் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து மாங்காயெல்லாம் சேர்த்து வெந்ததுக்கப்புறம் கடைசியாக தாளிப்பு கொடுத்துக்கலாம்.
இது பொரியலையாப்பா? ஆ, இந்த பாரு, இந்த மாடு இவ்வளோ சுற்றி இவ்வளோ புல்லு இருக்கே, அதெல்லாம் திங்குதா? சாம்பார் தான் வேணும்ட்டு வருது.
இல்லை இல்லை, அவ்வளவு வாசனையா வந்துருச்சு அமலாவோட சாம்பார்.
ம், இல்லை நான் தான் கேட்குறேன். ஆ, இதை விட வாசமான சாம்பார் நீ பார்த்ததே இல்லையா?
போக மாட்டுதே அங்கிட்டு.
ம்.
தலைவன் யார் விட்டுது? அமுதம் விட்டுதுதான்.
ம்.
காயெல்லாம் சேர்த்து சாம்பார் நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. மாங்காய் சேர்த்துக்கலாம். நான் அங்கே போயிட்டு தேங்காய் அரைக்க போயிட்டேன். அதுக்குள்ளே வந்து பொங்கி ஊற்றிருச்சு. இவங்க மூடியை திறந்து விடாமல் இருந்திருந்திருக்காங்க. மாங்காய் வேகட்டும், கடைசியாக தாளிச்சுப்போம்.
இங்கே பாருங்க, நானும் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் பொறுமையாக இருக்கிறேன். வந்து மோந்து மோந்து போட்டு பாரு, வாசம் பூரா இழுக்கிற.
ஆமாம், வாசத்தை இழுக்குதா?
ம், நல்லா வாசமாக இருக்கு போல் நம்ம மசாலா. அடி வாங்கிட்டு தான் போக போகிறேன் நீ என்கிட்ட நீ கடைசியாக.
கொடையை பார்த்துட்டு மாமா
ம்.
எடுக்கிறீங்களா மாமா?
ம்.
அடுப்பு கிராஸாக இருக்கு.
ம். யார் வச்சது?
நான் தான் வச்சேன். அதுவும் இப்போ இந்த வெளி பக்கம்லாம் அந்த புல்லு எரிஞ்சு கொஞ்சம் இதாகி இந்த பக்கம் கொஞ்சம் அமுங்கிடுச்சு.
ம்.
காயெல்லாம் நல்லா மாங்காயெல்லாம் சேர்த்து காய் நல்லா வெந்துருச்சு. சாம்பாரும் நல்லா கொதிச்சிருச்சு. கடைசியாக தாளிப்பு சேர்த்துப்போம்.
பாருங்க, கலர்ஃபுல் சாம்பார். ம்.
பாத்திரம் சூடாகட்டும்.
பாருங்க, இது சின்ன <laughs>
வெயில், இந்த வெயில் ஆகாது. நாட்டுவருக்கே களைப்பாக இருக்குது நமக்கு. அப்புறம் அப்படி பாத்திரம் சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிப்போம், கொஞ்சமாக ஊற்றிப்போம்.
நானே 2 மணி நேரமாக டீ கேட்டுட்டு இருக்கிறேன், கிடைக்கல. ஆ,
பெருங்காயம், கட்டி பெருங்காயம் பொரியட்டும். பெருங்காயம் பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிடுச்சு.
எங்கே நல்லா பொரிஞ்சிருச்சு?
அவ்வளோதாம்மா, கரெக்டாக இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் பொறிக்கிட்டு இரு. ம்.
பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட கடுகு ஜீரகம் ரெண்டும் சேர்த்துப்போம்.
ஏதோ ரொம்ப ஒரு கொட்டின மாதிரி இருக்குது சோம்பு சீரகம். ம்.
வர மிளகா ஏமா யாரு என்ன கம்மியாக இருக்கு?
எவ்வளோ சோம்பேறி தானா? ம். இல்லை.
சோம்பேறி தானம்மா.
அடுப்பு ஆடுது. கேஸ்லேயே வச்சுட்டு நாங்கள் வெளியில் வைக்கிற அன்னைக்கெல்லாம் ஒரு ஆனந்தம், இன்னைக்கு கேஸை நம்ம வந்து சேவ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி. கடுகு ஜீரகம் எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை. அவ்வளோதான், நம்ம தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சேர்க்க வேண்டியதுதான்.
டக்குன்னு கொட்டி அப்படியே மூடி வைக்கணும் ஒரு 10 செகண்டு. அப்போ தான் அந்த இது நல்லாயிருக்கும். எங்கே தெரியுது இப்போ உள்ளவங்களுக்கெல்லாம் அந்த இதே தெரியல. சும்மா ஏதோ கடமைக்கு யூடியூப்பை பார்த்து சமைச்சு விட்டு.
சொல்லுங்க, எதுனாலும் சொல்லுங்க. கடவுளே.
ம்.
அவ்வளோதான், தாளிப்பை சேர்த்துட்டோமா. இப்போ தேங்காய் லாஸ்ட்டாக தேங்காய் சேர்த்துப்போம். கொஞ்சமாக தேங்காய் ஒரு அரை மூடி அரைச்சி வச்சுருக்கேன், தேங்காய் சேர்த்துக்கலாம்.
இந்த யூடியூப் என்னைக்கு வந்துச்சோ அன்றைக்கி தான் சுகர் வந்துட்டு மக்களுக்கு.
யார்?
யூடியூப்பை பார்த்து சமைச்சு சமைச்சு அதுக்கு முன்னாடி வரைக்கும் சுகர்னா என்னென்னு தெரியாது.
ஆ ஆ
இப்போ எல்லாருக்கும் சுகரு, ப்ரெஷரு, கொலஸ்ட்ராலு எல்லாம் யூடியூப் தான் காரணம்.
ஆ ஆ சொல்லுங்க, என்ன வேணாலும் சொல்லுங்க. அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆயிட்டான். கொத்தமல்லி தழை தூவி அப்படியே இறக்க வேண்டியதுதான். சரி, அந்த பானை செட் ஆகலைங்களா?
அது வேண்டாம்.
சரி, இந்த பானையை வச்சு பார்ப்போம்.
ம்.
ஓகேயா?
ம்.
ஆ சரி, மூடி வேற மூடி எடுத்துட்டு வந்துடுறேன் போது. ஓகே, ஒலை கொதியட்டும், அரிசி போட்டுப்போம். எல்லாத்தையும் கொண்டு வச்சுட்டு வர்றேன்.
நம்மளாம் மணி என்ன இப்போ?
மணி 3:30 ஆயிடுச்சு. விறகடுப்புலேயே வந்து பாருங்க, ஒரு சாப்பாடு நல்லா இருக்கு. ரேஷன் அரிசியில தான் வச்சுருந்தோம். வெளியிலே வச்சு சாப்பாடை வடிச்சிட்டு வந்துட்டா நல்லா இருக்கு. சாம்பார் சூப்பராக இருக்குமா?
ம்.
சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல், அதுக்கு வந்து மோர் மிளகாய், அப்புறம் கூழ் வடகம் பொரிச்சேன். இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டு சாப்பாடு. நல்லா இருக்கு, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் இப்போ. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம் எல்லாரும். நாங்கள் வந்து அடிக்கடி சாம்பார் வைக்கிறது இல்லை. ஏன்னா இந்த முழங்கால் வாய்வு பிரச்சனை இருக்கிறதுனால வைக்க மாட்டோம். என்னைக்காவது தான் வைப்போம். சூப்பராக வந்திருக்கு சாம்பார். இன்றைக்கி நான் வச்ச மாதிரியே நீங்களும் சாம்பார் வச்சு பாருங்கள். எங்களோட மண்ணை மாமி மசாலாவில் வச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கும் எங்களுக்கு. அந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் பாய்.